TN 31 DANGER ASEELS நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீ லாஸ்ட்டாக சொல்கிற.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தயார் சேவல்களுக்கு கொடுக்கக்கூடிய காலை உணவு என்னென்ன, அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது அந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம இப்போ என்னென்ன பொருள்லாம் நம்ம வந்து இதில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இதில் ஒரு 10 வகையான பொருட்களை எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான பொருட்கள் இருக்குது. நான் எடுத்துக்கிறது ஒரு 10 வகையான பொருட்கள் தான் எடுத்திருக்கேன். நான் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் லிஸ்ட்டு இதில் கொடுத்துருக்கேன். எந்தெந்த பொருள் எவ்வளோ அளவு சேர்க்கணும், எது எதெல்லாம் மிஸ் பண்ணேன் அப்படின்ற லிஸ்ட்டும் லாஸ்ட்டாக வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. இந்த பொருட்கள்லாம் எப்படி நம்ம வந்து இதை இடிக்கணும், அதை எப்படி இடித்து நம்ம வந்து சேவல்களுக்கு உணவாக கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய தகவல்கள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம என்னென்ன பொருளை கலந்து எடுத்துருக்கோம் அப்படின்றத லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். திரும்ப திரும்ப ஏன் இப்படி சொல்கிறேன்ட்டு வீடியோ பார்க்கும்போது புரியும். 21 நாள் தயார் முறையில் நம்ம என்னென்னலாம் செய்வோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் பிஸ்தா சேர்க்கலை. பிஸ்தா சேர்க்காததுக்கு காரணம் எதுவும் இல்லை, கிடைக்கல, அதனால தான் அதுக்கு சேர்க்கலை.
ஆ
கேட்ட கடையில் எல்லாத்துலேயுமே இந்த வறுத்த பிஸ்தா தான் இருந்தது. இந்த நார்மலாக உரித்த பிஸ்தா கிடைக்கல. நம்ம இந்த தயாருக்கு நாஸ்தாவுக்கு நார்மலாக உரித்த பிஸ்தா தான் போடுவோம்.
போட்டு தான் இருக்க ஒன்று.
இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து இடிக்கலாம். நம்ம இடிக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ நம்ம எல்லா பொருளையும் 10 பொருளையும் ஒன்றா போட்டு இடிக்கும்போது அது சரியாக மையாது.
நீ லாஸ்ட்டாக சொல்கிற.
காரணம் என்னென்னா, இப்போது அதில் வந்து உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், அத்தி இது மாதிரி ஈரமான பொருள் இருக்குது. அதில் பயிர் வகைகளும் இருக்குது. இது ரெண்டும் ஒன்றா போட்டு இடிக்கும்போது இந்த அத்திப்பழம், பேரிச்சம்பழம் இது எல்லாமே வந்து சரியாக மையாது.
கையெழுத்துக்கோ.
அடுத்தது ஈரமாக இருக்கிறதுனால இந்த பயிர் வகைகள் அதில் போய் சிக்கிக்கும், சரியாக அதுவும் மையாது.
நான் அப்படிதான் நாஸ்தா உருண்டை தெரியுமா? அந்த உருண்டை எப்படி செய்யணும்?
ஸோ அதனால் பயிர் வகைகளை தனியாக எடுத்துக்கணும். அத்தி, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் தனியாக எடுத்துக்கணும்.
நான் எப்படி ஃபஸ்ட்டு கருப்பு தான் ஃபஸ்ட்டு இருக்குமா?
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே மொத்தமாக எடுத்து போட்டு இடித்தது.
திராட்சை போட்டுக்கோ. திராட்சை அப்புறம் ஒரு கையில அந்த கருப்பு திராட்சை எடுத்துங்க. அப்புறம் அத்தி போட்டு இல்லையா இதை ஒன்றா பண்ணுவான். ஒன்றா போட்டு மாவு போட்டு ரொம்ப கருப்பு
இடிக்கவே முடியல, மையவே மாட்டேன்றது. நீங்கள் அதை சரியாக கவனிச்சாலே தெரியும். போட்டு எவ்வளோ தான் நம்ம மாங்கு மாங்குன்னு போட்டு இடித்தாலும் அது ஒன்றும் இடிபடுற மாதிரியே தெரியல.
ஒரு அத்தி வராது, திராட்சை அப்படியே இருக்கும். அந்த திராட்சை போனால் கருப்பு திராட்சை இருக்கும்.
ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதை ஃபஸ்ட்டு டைம் மட்டும் அதை போட்டு இடித்து எடுத்துக்கிட்டோம் அவ்வளோ கஷ்டப்பட்டு.
சொல்ல செய்ய
அடுத்த முறை போடும்போது இப்போ பாருங்கள், வெறும் பயிர் வகைகள் மட்டும் தனியாக போடுறோம். இது எவ்வளோ சீக்கிரமாக நம்ம போட்டு இடிக்கும்போது நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரியாக சீக்கிரமாக மஞ்சு வந்துடுச்சு. இப்போது இந்த மாதிரி மஞ்சு வரும்போது நாம் வந்து பேரிச்சம்பழம், இந்த உலர் திராட்சை இதெல்லாம் போட்டு திரும்ப இதில் போட்டு இடிக்கும்போது இப்போது ஒரு கிரிப்பு கிடைக்கும். அதில் இதில் வந்து பயிர் வகையும் நல்லா மஞ்சிருக்கும். இப்போ இதில் பேரிச்சம்பழமும் அத்தியும் போடும்போது அதுவும் நல்லா மஞ்சி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும். அத்தி இதில் போடக்கூடாது, அத்தியை தனியாக தான் போட்டு இடிக்கணும். ஏன்னா அத்தி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் அடித்தாலும் இது பண்ணாலும் அது மையவே மையாது. பின்னாடி வீடியோவில் நீங்கள் அதையும் பார்க்கலாம். அடுத்ததாக பேரிச்சம்பழம் வாங்கும்போது விதை எடுத்த பேரிச்சம்பழமாக வாங்குங்க. விதை இருக்கிற பேரிச்சம்பழம் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக விதையை எடுத்துகிட்டு அப்புறம் இடிங்க. பேரிச்சம்பழம் விதையோடு இடிச்சிடாதீங்க. இதையும் சேர்த்து இடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தெளிவாக நம்ம என்னென்ன பயிர் எடுத்துருக்கோம், என்னென்ன பயிர் கலக்கிறோம், எப்படி இடிக்கிறோம், அதை எப்படி சேவலுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத இவ்வளோ தெளிவாக சொல்கிறதுக்கான காரணம், எல்லாம் தெரிஞ்ச நண்பர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ சர்ச் பண்ணி பார்க்க மாட்டாங்க. தெரிஞ்சுக்கணுன்ற விரும்புகிற நண்பர்கள் தான் இந்த மாதிரி வீடியோவை சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த வீடியோ பார்த்தா ஓரளவுக்கு ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதில் A to Z நம்ம பொருள் என்னென்ன பொருள் கலக்கிறோம், இதை எப்படி இடிக்கிறோம், அதை எப்படி சேவலுக்கு கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் காட்டிருக்கோம். நம்ம வீடியோ ஒரு 10 நிமிடம் செலவு பண்ணி பார்க்குறதுனால அவங்களால எல்லா விஷயமும் இதில் தெரிஞ்சுக்கலாம். இது 100க்கு 100% அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு புரிதலோடு அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பயிர் வகையில் மட்டும் தனியாக போட்டு இடிக்கும்போது நல்லா உதிரியாக நல்லா இடிஞ்சு வந்தது. அது கூட நல்லா இடிஞ்சு வந்த பக்குவத்துக்கு பிறகு பேரிச்சம்பழத்தை நம்ம போட்டோம். பேரிச்சம்பழத்தை போட்டு இடிக்கும்போது அந்த பயிர் எல்லாமே அப்படியே நல்லா களியாக அப்படியே பிடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அப்படியே அந்த பதத்துக்கு வருது பாருங்கள். அதுபோல் இந்த போட்டிருக்க பயிர் வகைகள் எல்லாமே வந்து ஆயில் எடுக்கக்கூடிய பயிர்கள் தான். நிலக்கடலை, வால்நட்டு, பாதாம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து எண்ணெய் எடுப்பாங்க. எண்ணெய் வித்துக்கள் தான் இது. இதை நம்ம திரும்ப இடிக்க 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 என்ன ஆகும்னா அதுலேருந்து எண்ணெய்கள் வந்து கசிய ஆரம்பிக்கும். அந்த எண்ணெய்கள் கசிய கசிய என்ன ஆகும்னா நம்ம திரும்ப மேற்கொண்டு இடிக்க இடிக்க அது நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஈரமான பதத்துக்கு வரும். நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்த பிறகு அதை எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். வீடியோவை பார்க்குற நண்பருக்கு ஒரு கேள்வி மனசில் தோணும், இதை ஏன் நம்ம வந்து உரலில் தான் போட்டு இடிக்கணுமா அப்படின்ட்டு, மிக்சியில் போட்டு இடிக்க முடியாதா, இடிக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எண்ணம் தோணலாம். பயிர் வகைகளை நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். அத்தி, பேரிச்சம்பழம் இதை வந்து மிக்சியில் அரைக்கும் போது கண்டிப்பாக ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் உரலில் இடிக்கிறதே நல்லது. இப்போ அத்தி எடுத்துக்கலாம். இப்போ அத்தியை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு உரலில் போட்டுக்கலாம். அதனால் சின்ன சின்னதாக பிச்சுக்கிறோன்னா இதை முழுசாக போட்டு இடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் சின்ன சின்னதாக பிச்சு நம்ம உரலில் போட்டு இடிக்கிறோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இதில் இடிக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்கும் அப்படின்ட்டு. இதை நல்லா இடித்து நல்லா மஞ்சதுக்கு பிறகு அது கூடவே இந்த பயிர் வகைகளை போட்டு சேர்த்து இடிச்சோன்னா அதில் இன்னும் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகி நல்லா தேவையான பதத்துக்கு நல்லா பிரிஞ்சு வரும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம ஜோடி போட்ட பிறகு 21 நாள் தயார் முறையை பற்றி பார்ப்போம். இப்போது ஜோடி போட்ட பிறகு 21 நாள் முதல்ல நம்ம வந்து உணவு, அடுத்து உடற்பயிற்சி, அதுக்கடுத்து பராமரிப்பு, இந்த மூன்றும் முக்கியமான ஒன்று. உணவு முறை பார்ப்போம். உணவு முறை காலை, மதியம், இரவு 3 வேளை நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அது போல் தான் உணவு கொடுப்போம். அதில் காலை உணவு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நாஸ்தா, மதிய உணவு என்வி நான்வெஜ், ஏதோ ஒரு நான்வெஜ் கொடுக்கணும். அதாவது ஆட்டோட மண்ணீரல், ஆட்டு வாணின்னு சொல்லுவாங்க, ஆட்டு நரம்பு, முட்டை, இது கொடுப்போம். அதுக்கடுத்து இரவு வந்து அடமாவை நம்ம நல்லெண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி அதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொடுப்போம். உடற்பயிற்சியில் பார்த்தோன்னா நம்ம டெய்லியுமே காலையில் சேவலை துடைப்போம். சளியை தட்டி எடுத்துகிட்டு சேவல் துடைப்பு அது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதை இல்லாமல் பேடா ஓட்டுறது, நீச்சல், மணல் நீச்சல், பறவை போடுறது, இது போல் உடற்பயிற்சி. இப்போ இந்த உடற்பயிற்சியெலாம் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு தினமும் இரவில் ஷேக்கா அடிக்கணும். சேவலுக்கு ஷேக் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் வலி, உடற்பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் உடல் வலி இருக்கும். அதனால் ஷேக்கா அடிக்கணும். அதுபோக கூண்டை நம்ம வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். ரெகுலராக வந்து நம்ம கூண்டை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி அதில் மஞ்சள் தண்ணி தெளித்து ரெகுலராக சுத்தமாக வச்சுருக்கணும் கூண்டை. ஏன்னா நம்ம வந்து சண்டைக்கு தயார் பண்ணுற சேவல்ன்றதுனால கூண்டு சுத்தமாக இருக்கணும். சேவல் சுத்தபத்தமாக இருந்தால் தான் எந்த ஒரு நோயும் கிட்ட அண்டாமல் இருக்கும். நம்ம கண்ணா பின்னான்னு இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது. அதனால் சுத்தபத்தமாக இருக்கணும் கூண்டு, எல்லா சுற்று வட்டாரம் எல்லாமே. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக வருங்காலத்தில் வீடியோவாக நான் போடுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது மேலோட்டமாக சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேவல் வளர்க்குற நண்பர்கள் அனைவரும் வீட்டில் கண்டிப்பாக திட்டு வாங்கியிருப்போம். அப்படி நீங்கள் வாங்கின திட்டில் ரொம்ப பெஸ்ட்டான திட்டு என்ன அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நான் வாங்கின சிறப்பான திட்டு, சேவல் சேவல்னு தூக்கிட்டு திரியறதுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சோற்றுல விஷம் வச்சிடறேன் பார்த்துக்கோ. அதிலேருந்து வீட்டில் சாப்பாடு சாப்பிடும்போதெல்லாம் பயந்து பயந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இந்த நாஸ்தா உருண்டையில் இன்னும் சேர்க்க வேண்டிய விஷயங்கள், நான் சேர்க்காதது, எதனால் சேர்க்கலைன்றதையும் காரணத்தையும் சொல்லிடுறேன். இதில் நான் முக்கியமாக வந்து முந்திரி பயிர் நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம இப்போது தயார் பண்ணக்கூடிய சேவல் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபேட்டாக இருக்கும், ரொம்ப குண்டாக இருக்கும். ஸோ அதனால் அதை முந்திரி பயிர் சேர்க்கலை. முந்திரி பயிர் சேர்க்கணுன்னா நம்ம சிங்கிள் பாடி சேவல்களுக்கு, இல்லை ரொம்ப வீக்காக இருக்கிற சேவலுக்கு நம்ம முந்திரி பயிர் சேர்க்கலாம். ரொம்ப குண்டாக இருக்கிற சேவலுக்கு முந்திரி பயிர் சேர்க்க தேவையில்ல. அடுத்தது முக்கியமாக ஏலக்காய், சுக்கு, மிளகு, இது மூணும் கண்டிப்பாக சேருங்க. ஏன்னா நம்ம இப்போ போடுற ஐட்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் இனிப்பான ஐட்டம். ஸோ இதுக்கு வந்து சுக்கு மிளகு சேர்க்கும்போது செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு சேவல் தயார் பண்ணுறதுக்கான நாஸ்தா அளவு நான் சொல்லிடுறேன். சொல்லியிருக்கக்கூடிய லிஸ்ட்டில்
ஒவ்வொரு பொருளையும் 100 100 கிராம், எல்லா பொருளையுமே 100 100 கிராம் சரிசமமாக எடுத்துக்கோங்க. இதில் சுக்கு, மிளகு, இது மூணும் ஒரு 5 கிராம் மட்டும் போதும்.
ஏலக்காய்
அதிகமாக சேர்க்க தேவையில்ல. குறைவான அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும். அது நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்றத லிஸ்ட்டை கடைசியாக கொடுத்துருக்கோம். நம்ம சேர்க்காத பொருள் எல்லாமே சேர்த்து மொத்தம் ஒரு 15 வகையான பொருள் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொன்ன மாதிரி சொன்ன அளவில் பொருட்களை சேர்த்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அப்லோட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்க ஒரு காரணத்தினால 2 பார்ட்டாக போட்டிருக்கோம். இது பார்ட் 1, பார்ட் 2 கூடிய விரைவில் இப்போ அப்லோட் பண்ணிவிடுவோம். பார்ட் 2 வீடியோவில் நம்ம அந்த இடித்து எடுத்துக்கிட்ட நாஸ்தாவை உருண்டை பிடிக்கிறதும் அதை உருண்டை பிடிச்சி கோழிகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்ற முறையும் போட்டிருக்கோம்.